Bigg Boss wild card கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வழங்கப்படுற சம்பளம் இவ்வளவா, யாருக்கு அதிகம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே 5 போட்டியாளர்கள் வந்துட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த சீசன் பார்த்தீங்க அப்படின்னா சுவாரஸ்யமாகவே இல்லாமல் போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்த நிலையில தான் மொத்தமாக 6 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸை வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்க வச்சாங்க. அண்ட் இப்போது இந்த 6 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸுமே வாங்குகிற சம்பளம் குறித்த விவரங்கள் வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதன்படி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் வில்லனா நடித்து பிரபலமான நடிகர் ராயனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுதாம். இதை தொடர்ந்து சிவகுமார், Raanav, வர்ஷினி, ஸோ இவங்க 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா தலா 12,000 ரூபாய் வந்துட்டு சம்பளமாக வழங்கப்படுதாம். அதே போல் மிச்சம் இருக்கிற ரியா அண்ட் மஞ்சரி, ஸோ இவங்க 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தலா 10,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுதாம். ஸோ இதன் மூலியமாக அதிக சம்பளம் வாங்குறது இந்த 6 பேரில் வந்துட்டு ராயன் அப்படிங்கிறது வந்துட்டு தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீக் பார்த்தீங்கன்னா ரியா எவிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இனி நெக்ஸ்ட் வீக்கில் யார் எவிக்ட் ஆவாங்க, அதுவுமே வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் இருக்க போகுதா இல்லை ஓல்டு கண்டஸ்டன்ஸா அப்படிங்கிறதே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.